இப்போ சாப்டர் ஸ்டார்டிங்லேயே தான் காட்டுறாங்க. இப்போ நம்ம போகிற இடம் வந்து இந்த லீக் ஆஃப் ஹண்டரு. இது வந்து ஒரு அரீனா. இந்த இடத்துல வந்து பிகே வந்து ஃப்ரெண்ட்லியாகவும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வச்சு சாவர வரையும் போட்டுக்கலாம். மொத்தமாக ரெண்டு வழிமுறை இருக்குது இந்த அரீனாவில் அப்படின்னு ஹீரோ வந்து சொல்லினே போகிறான். ஹண்டர்ஸ் வந்து சண்டை போடுறதுக்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. இந்த இடத்துல வந்து ரெண்டு விதமாக ஹண்டர்ஸ் வந்து சண்டை போடலாம். அதில் முதல்ல என்னென்னா பீ ஃப்ரெண்ட்லி பிகே. இதில் வந்து மக்கள் வந்து அவங்க கூட சண்டை போடலாம். இது வந்து எப்படின்னா அவங்க டைம் லிமிட் முடியறதுக்குள்ளே ஒருத்தவங்க ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சா தான் அது செல்லும், அப்படி இல்லைன்னா ட்ரா ஆகிடும். இது ஒரு வழி. இன்னொரு வழி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சாகிற வரைக்கும் சண்டை போடணும். தி டெத் ஆஃப் பிகே, இதுதான் ஒரிஜினல் பிகே பேட்டிலு. இதில் வந்து ஒருத்தன் எனிமி வந்து செத்தா தான் போட்டியே முடியும், அப்படி இல்லைன்னா இந்த போட்டி வந்து முடியாது, உயிரோடு இருக்க சண்டை போயினே இருக்கும், டைம் லிமிட்டெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு ஹீரோ வந்து சொல்லிக்கினே போயின்னு இருக்கிறான். அவங்க எல்லாரும் போயினே இருக்கும்போது ஹீரோ வந்து திரும்பி பார்க்குறான். என்னடான்னு பார்த்தா அங்கே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, ஒரு ஒரு பொண்ணும் ஒரு பையனும். அதை வந்து ஹீரோ பார்த்துன்னு இருக்கிறான். அந்த மஞ்சள் முடி ஒன்று இதை பார்த்துட்டு சொல்கிறான், ஏ முட்டா பையில வேகமாக நடந்து வாடா, இங்கெல்லாம் பார்த்துன்னு வேஸ்ட் பண்ணாத டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூட்டின்னு போயின்னுக்கிறான். ஹீரோவை பார்த்து சொல்கிறான், இது வந்து உன்னுடைய முதல் தடவை அப்படிங்கிறதுனால நான் வந்து தோத்துட்டேன் அப்படின்னு காரணம் கீரணம் எதனா சொல்லாத, ஏன்னா நீயே ஒரு குப்படா அப்படின்னு ஹீரோவை பார்த்து சொல்கிறான். அந்த பொண்ணு ஒன்று சொல்லுது, ஏ அவனே ஒரு குப்பை, அவன்கிட்டயா நீ போய் பேசுகிற, அவன் ஒரு யூஸ்லெஸ்ஸு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. உடனே அந்த பையனும் சொல்கிறான், ஆமாம் நீ சொன்னது கரெக்ட் தான், நீ வந்து அவனை ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணு அப்படின்னு கொடூரமாக அது சொல்கிறான் அவன். உடனே அந்த பொண்ணு வந்து ஹீரோ பார்த்து சொல்லுது, ஏ உனக்கு என்ன பயமா, நீ பயப்படாத, ஏன்னா நான் வந்து உன்னை ரொம்பலாம் அடிக்க மாட்டேன், உனக்கு வந்து சாஃப்டாக உனக்கு சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்னு ஹீரோவை பார்த்து கொடூரமாக சொல்லுது சிரிச்சுக்கின்னு. உடனே அந்த பொண்ணு வந்து சொல்லுது, உனக்கு வந்து என்கிட்ட சண்டை போட விருப்பம் எல்லாம் இங்கேயே முட்டி போட்டு என் காலில் வந்து கெஞ்சி நான் உன்னை உயிரோடு விட்டுறேன், உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த மஞ்சள் முடி சொல், ஆமாம் நீ வந்து முட்டி போட்டு கெஞ்சி அப் அப்படின்னா உன்னை சஃபர் ஆகாமல் உன்னை டார்ச்சர் பண்ணாமல் நாங்கள் உன்னை அனுப்பிடுவோம் அப்படின்னு வந்து ஹீரோவை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ஹீரோ எனக்கு ஒரு ஹெல்ப் தேவை கிடையாது, நான் என் தேவையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். உடனே அப்போது கண்ணாடி போட்ட ஒருத்தன் வந்து சொல்கிறான், நான் தான் வந்து இந்த அரீனாவோட மேனேஜர், இப்போ வந்து நீங்கள் இந்த ஃபைட்டை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா, அதுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள் வாங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் கூப்பிட்றான். அவன் வந்து சொல்கிறான், நீங்கள் எந்த மாதிரியான ஃபைட்டை வந்து போட போகிறீங்க அதை வந்து இங்கே ரிஜிஸ்டர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணு வந்து சொல்லுது, கண்டிப்பாக நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறேன், நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்லி பிகே மேட்ச் தான் போட போகிறோம், அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து அந்த மேனேஜர்கிட்ட அந்த பொண்ணு சொல்லுது. உடனே அந்த மஞ்சள் முடி வந்து அந்த பொண்ணை பார்த்து சொல்கிறான், நீ வந்து இவனை தோக்க வச்சுட்டு உன்னுடைய வின்னிங் ஸ்ட்ரைக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த பொண்ணு, ஆமாம் கண்டிப்பாக இது வந்து எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் என்னுடைய வின்னிங் ஸ்ட்ரைக்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லுது. உடனே ஹீரோ வந்து அந்த கண்ணாடி போட்ட பர்சனுக்கிட்ட போய் மே பேசுகிறான் அந்த மேனேஜர்கிட்ட. அந்த மேனேஜர் கேட்குறான், என்னப்பா உனக்கு என்ன வேணுமா அப்படின்னு கேட்குறான். ஹீரோ வந்து சொல்கிறான், நீங்கள் வந்து இந்த ஃபைட்டை வேறு மாதிரி மாற்றுங்க, அதாவது ஃபைட் டு the death, சாகிற வரைக்கும் சண்டை போடுறத மாற்றுங்க அப்படின்னு வந்து ஹீரோ அந்த மேனேஜர்கிட்ட கேட்குறான். அந்த மேனேஜர் சொல்கிறான், அதுக்கு வந்து நீ வந்து ஹிடன் பாஸோட ஒரு அக்ரிமெண்ட் வச்சுன்னு இருக்கணும், அந்த அக்ரிமெண்ட் வச்சுனா தான் உன்னால் வந்து அந்த ஃபைட்டுக்குள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, ஏ லிட்டில் பாய், உனக்கு என்ன சாகணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்குதா, நான் ஒன்றா உன்னை சா வச்சு உன் ஃப்ரெண்ட்ஸ் எங்கே போனாங்களோ அங்கே அனுப்புகிறேன் நரகத்துக்கு, நீ அங்கே போ அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லுது. ஹீரோ அது பேசுறதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. உடனே அந்த மேனேஜர்கிட்ட இருந்து அந்த ஸ்க்ரோல் எடுத்து காட்டுறேன். ஏன்னா அவன் ரெண்டு ஹிடன் பாஸ் ஏற்கனவே சா வச்சுக்கிறான்ல, அவன்கிட்ட ஒரு ஸ்க்ரோல் ஒன்று இருக்குது, அக்ரிமெண்ட்டாக தான். அந்த அக்ரிமெண்ட் எடுத்து காட்டுறான், இதானே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த மேனேஜருக்கு சமசாக்கு, இது எப்படி உன் கையில் அப்படின்னு சமசாக்க கேட்குறான். உடனே அங்கே கூட்டத்தில் இருக்கிறவங்கலாம், ஏ அங்கே பார்த்தியா அவன் வந்து அபிஸ் அக்ரிமெண்ட் வச்சுருந்துக்கிறான், வாங்க நாம் அதை போய் பார்க்கலாம், இது ரொம்ப ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அவங்க சண்டையை பார்க்கறதுக்கு மக்கள் எல்லோரும். அந்த பொண்ணு சரியான சாக்கு, எப்படி எப்படி இவன் வந்து பிரான்ஸ் லெவல் தானே, இவன் கிட்டே எப்படி அபிஸ் ஹிடன் பாஸ் லெவல் வச்சுன்னு இருக்கிறான் அப்படின்னு வந்து கேட்டுனுக்குது. உடனே அந்த மஞ்சள் முடி சொல்கிறான், ஏ நீ ட்ராஷ், நீ ஒரு குப்பை தானே, எங்கேருந்து இது தீக்கின்னு வந்த அப்படின்னு கேட்குறான். உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் சரியான சாக்கு, இது வாய்ப்பே இல்லை, இவன்கிட்ட இது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சரியான சாக்கு வரானுங்க. உடனே ஹீரோ சொல்கிறான், இதை நீங்கள் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்குறான். உடனே அதுக்கு அந்த மேனேஜர் தான் சொல்கிறான், இந்த அபிஸ் அக்ரிமெண்ட் இருக்கிற வரைக்கும் உங்களால் ஆப்போனண்ட்டை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக இதுக்குள்ளே கொண்டு வர முடியும், ஏன்னா வந்து அவங்களால விலகவே முடியாது, இதுதான் ரூலு அப்படின்னு சொல்கிறான். அந்த மஞ்சள் முடி அந்த பொண்ணை பேசிக்கிறாங்க, இவன்கிட்ட வந்து அந்த அப் அந்த அபிஸ் அக்ரிமெண்ட் வந்து இருக்காது, இவன் எங்கேருந்து திருடின்னு தான் வந்திருப்பான், நீ வந்து கவலைப்படாமல் போய் சண்டை போடு அப்படின்னு வந்து அந்த மஞ்சள் முடி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுது, நீ ஏன் கவலைப்படுற, நான் அவனை வந்து ஒரே அடியில் அடித்து அவனை காலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே இங்கே கூட்டத்தை காட்டுறாங்க. இங்கே கூட்டத்தில் இருக்கிறவங்களாம், ஏ வேகமாக போங்க வேகமாக போங்க, அங்கே வந்து மரணம் வரைக்கும் சண்டை போடுறாங்க, ஃபைட்டு எடுத்து பிகே பேட்டில் வாங்க எல்லோரும் போங்க அப்படின்னு கூட்டின்னு போகுதுங்க. உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம், ஏ வாங்கப்பா அங்கே போகிறாங்க, உண்மையாகவே இதுமாரி சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஹீரோவோட பேட்டில் பார்க்கறதுக்கு வந்துன்னுக்குறாங்க. இந்தமாரி பேட்டில் நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறான். இன்னொருத்தர் சொல்கிறான், வாங்க வாங்க வேகமாக போகலாம் வாங்க அப்படின்னு கூட்டின்னு போகிறான். இன்னொருத்தர் சொல்கிறான், அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு பகையினால தான் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்கிறான். இன்னொரு பொண்ணு ஒன்று சொல்லுது, அவங்க வந்து சண்டை போட்டு லூட்டுக்கோசம் இதுமாதிரி சண்டை போடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுது. உடனே பேட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது, பேர் கட்டுறாங்க. இப்போ வந்து பேட்டில் போர்டை காட்டுறாங்க. பேட்டில் போர்டில் வந்து ஹீரோவோட பேரெல்லாம் போட்டுக்குது. Sangrang healer accomplishment zero win zero lose zero draw. Liu Meili assassin accomplishment பதினாறு வின்னு ஜீரோ லூஸு ரெண்டு ட்ரா அப்படின்னு வந்து காட்டுது. இந்த பொண்ணு சரியான பொண்ணு தான் போல், சும்மா வாய் மட்டும் கிடையாது போல் இந்த பொண்ணுக்கு. உடனே அது ஹீரோ பார்த்து சொல்லுது, ஏய் லிட்டில் பாய், நீ என்னோடய இதுவை பார்த்த இல்லை, உடனே நீ இங்கேருந்து ஓடிடு, உனக்கு ஒரு நான் சான்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லுது ஹீரோவை பார்த்து. உன்னோட சாய்ஸை பற்றி நீ ரிக்ரெட் பண்ணலாம் இங்கேருந்து ஓடி போயிடு, அப்படி இல்லைன்னா உன்னோட சாய்ஸ் ஏற்றதுக்காக நான் உனக்கு வந்து இப்போ நான் பொறுமையாக அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. உடனே கூட்டத்தில் இருக்கிறவங்கலாம் பேசுகிறாங்க, என்ன இவன் ஒரு ஹீலரா, என்ன ஜோக் பண்ணுறாங்களா இவங்க, அடா பாவிங்களா, நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சி வந்தேனே, இது இன்ட்ரெஸ்ட்டே இல்லையே, அடாச்சா இது ஒருத்தான பேட்டிலே கிடையாது போல், இது ஒரே சிம்பிளாக இருக்கும், அந்த பொண்ணு வந்து ஒரே அடியில் உனக்கு போட்டு தள்ள போகுது அப்படின்னு சொல்லுங்கிறாங்க. கூட்டம் கூட்டத்தில் பேசினே இருக்கிறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது, ஏ லிட்டில் பாய் வா நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுக்குது ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு. ஹீரோ சொல்கிறான், அடாச்சா இந்த முட்டா பசங்க வந்து பேசினே இருக்கிறாங்க தொன் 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 தொன்னு, இந்த மக்கள் எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று சொல்லினே இருக்கிறாங்க, இவனுங்க முட்டாளாக இருக்கிறானுங்கோ அப்படின்னு ஹீரோ வந்து சண்டை போடுறதுக்கு அவன் சோடை எடுத்துகிட்டு சொல்கிறான், நீ என் கிட்ட வா, உன்னை நான் கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
இந்த பொண்ணு சொல்லுது, ஏ முட்டாளே, உன்னை நான் இப்போ கொல்ல போகிறேன், நீ ஒரு குப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு அங்கேருந்து வேகமாக ஓடி வருது செம ஃபாஸ்ட்டில். உடனே திடீர்னு கூட்டத்தில் காட்டுறாங்க. கூட்டத்தில் ஒரு வெள்ளை முடி பொண்ணை காட்டுறாங்க. அந்த வெள்ளை முடி பொண்ணுக்கு வந்து திடீர்னு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் எடுத்து வெள்ளை முடி பேசுது. என்ன பேசுதுன்னா, ஹே பாஸ், நான் வந்து சியாங் பாய் பேசுகிறேன் அப்படின்னு பேசுது. நான் வந்து இந்த ஃபைட்டை வந்து பார்க்கறதுக்கு தான் வந்துக்கிறேன். ஏன்னா இவன் வந்து வெறும் பிரான்ஸ் ராகு தான். ஆனால் பிரான்ஸ் ராகாக இருந்தாலும் அந்த அபீஸ் இது குத்துட்டு ஆனால் யாராக இருந்தாலும் கால் பண்ண மாட்டாங்க, இந்த போட்டி வந்து தொடங்கியே ஆகும், இந்த டெத் மேட்ச் அப்படின்னு வந்து அந்த ஃபோனில் பேசினுக்குது அந்த பொண்ணு. உடனே அந்த ஃபோனில் இருக்கிறவன் கத்துறான் இந்த பொண்ணை பார்த்து, ஏய் முட்டாளே, நான் அவன்கிட்ட என்ன சொன்னேன், நீ அதை மட்டும் பண்ணு, நான்சென்ஸ் தனமாக வேறு எதனா பேசினே இருக்காத அப்படின்னு சொல்லி கத்துறான். உடனே அந்த பொண்ணு சரி சரி நீங்கள் சொன்னதே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் எடுத்து லைவ் ஸ்ட்ரீம் போட ஆரம்பிக்குது. இதை போட்டு நான் ஃபேமஸ் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பை லைவ் ஸ்ட்ரீம் ஸ்டார்ட் பண்ணுது. ஹலோ எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து உங்கள் டேங் எக்ஸு பாய். நீங்கள் வந்து எல்லோரும் வந்து இந்த லைவ் காஸ்ட்டை வந்து பார்க்க போகிறீங்க. என்ன லைவ் காஸ்ட்னா பிகே லைவ் காஸ்ட்டு. ஏன்னா இங்கே வந்து சண்டை போட போகிறாங்க, சாவர வரைக்கும் சண்டை. இது வந்து நான் தான் முதல் முறையாக லைவ் காஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னுடைய அனிமே எவல்யூஷன் சேனல் அப்படின்னு வந்து சொல்லினுக்குது. இதோட அந்த சாப்டர் முடியுது. உங்களை அடுத்த சாப்டரில் பார்க்குறேன். Bye guys.